வணக்கம் தனக்கழகு.
ஆமாம், வந்துட்டுங்க.
இப்படி வா. பாருக்குள்ளே நல்ல நாடு, பழம்பெரு நாடு, பாரத திருநாடு, இந்திய நாடு.
ஆமாம், ஆமாங்க, ஆமாம், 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 ஆமா, ஆமாம், இது ஆமா, ஆமா, ஆமா.
இந்த இந்திய நாட்டிலே நம் நாடு தங்க தமிழ்நாடு. தங்க தமிழ்நாட்டிலே இது கிருஷ்ணகிரி மாவட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே இது என்ன ஊர்? பழைய ஊர் இல்லையா? எதற்காக இந்த கூத்து விழா?
வீட்டில் அதிகமாக காசு துட்டுக்குதுங்க.
தவறாக பேசினால் தண்டனைக்குள்ளாகி விடுவாய்.
மானா சாமி தண்டனை பண்ணாங்க, இவங்களே தண்டனைக்கு தான் உக்காந்துக்கிறாங்க.
அவங்க இல்லைன்னா நம்மளுக்கு ஏதுடா டேய். இப்படியே வந்து எல்லாம் ஆதரவு நீ குறை சொல்வாய். சரி விடு.
சரிங்க.
எல்லாம் வல்ல இறைவன், எங்கு நிறைந்திருக்கும் தெய்வம் சீனிவாச பெருமாள் இருக்காங்க தானே.
ஆமாம், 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 ஆமாங்க, ஆமாம், ஆஹா, ஆமாம்.
அதனாலே அப்பேற்பட்ட இந்த திருவிழாவிலே டே பையா, நம்மளாம் யாரா?
ஐயா, நாமெல்லாம் யாரும் தெரியலையே நம்மளுக்கு.
நம்மளாம் ஊர் ஊரா போய் குத்தடிக்கிறவங்க.
ஆமா, சுத்த அடிக்கிறவங்க.
ஏண்டா கூத்துக்கும் அதுக்கு வித்தியாசம் தெரியல உனக்கு?
கூத்து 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 கூத்து.
நான் ஒரு ராஜா எனக்கு அசிங்கம்.
அடிக்காத, அடிக்காதீங்க, பாத்ரூம் நாராது.
அடிக்கலாலே மரியாதை இல்லை.
ஆமா ஆமா.
அதனாலே நம்மெல்லாம் கூத்தர்கள்.
கூத்தர்கள்
அளவுக்கு மீறி பேசாத, அழித்து விடுவார்கள்.
நாங்க எச்சு போட்டு நம்மள கூத்தாடி.
நம்மளாம் யாரு? டே கூத்தாடிகள் டே.
ஆமா, கூத்தாடி.
ஏன்னா நம்ம கூத்தாடினாதான் அவங்க அதை கண்டு மகிழ்வார்கள் இல்லையா?
ஆமா ஆமா, ஆஹா, ஆமா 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 ஆமா.
அப்பேற்பட்ட இந்த கூத்துக்கலா மேடை, ஆனா இந்த மேடை ஆதி நாளையிலே இந்த சபைக்கு என்ன பேர்?
அன்று நாள் தேவர் சபை, மத்தியில ராஜசபை, இப்போது மாபெரும் இருக்கிறாங்க சாமி மக்கள் சபை, காளி சபைன்னு மக்கள் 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 மக்கள்.
மத்தியிலே இப்போ
ஆனா பரவாயில்ல, நமக்கு சூத்து மிச்சம்.
ரைட். யாரு கட்டுறாங்கன்னு பாக்குறேன். என்ன பேட பிடிச்சி கட்டாக்குது?
டேய், நான் கை கட்டுறானா என் கையை கட்ட சொல்ல, உன் கையே கட்டு.
ஆ சரி,
அந்த மரியாதை இருக்கணும்.
சாமான் பத்திரமா பண்ணிக்கிறேன் நான்.
சரி, அது போனால் போகட்டும்.
ஆஹா, ஆமாம், மாபெரும் மக்கள் சபை.
இது எப்பேற்பட்ட சபை? மாபெரும் மக்கள் சபை.
ஆமாம் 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 ஆமாம்
ஆன்றோர்கள், சான்றோர்கள், மாணவ மாணவிகள், குரு பெரியோர்கள், எத்தனையோ நம்மை விட கலா மேதைகள் இல்லையா?
ஆமா ஆமா ஆமாம்
எத்தனையோ கதை ஆசிரியர்கள் இருக்கிறார்கள்.
ஆமா ஆமா.
அப்பேற்பட்ட இது என்ன சபை?
மாபெரும் மக்கள் புனிதமான சபை.
மக்கள் சபை இருந்தாலும் தெய்வ சபை.
ஆமா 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 ஆமாங்க,
இவங்கெல்லாம் பார்க்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே கடவுள் தான்டா. உண்மையா இல்லையா?
கண்டிப்பா
இவங்க பார்க்கக்கூடிய கடவுள், ஆதரிக்கக்கூடிய தெய்வங்கள்.
தெய்வம். ஆமா, நேத்து கூட நூறு ரூபாய் கொடுத்தாரு.
உண்மையா தெய்வம் தான்.
ஆமா.
சரி, இப்ப ஒண்ணு இல்ல, உலகத்துல எத்தனையோ இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆ ஆமா, மனிதர்கள்.
இதெல்லாம் கண்டுபிடிச்சது யாரு? மேல பறக்கிறது, கீழே தண்ணியில மிதக்கிறது கண்டுபிடித்தது யார்?
ஆமா, எல்லாம் எல்லாம் நாம நாமளே கடவுள்.
அப்ப யாரு கடவுள்? மனிதர்கள் தான் கடவுள்.
ஆமா
இப்பேற்பட்ட இந்த தெய்வ சபைக்கு அடியான் வணக்கம்.
ஆமா ஆமா.
பிரதகமைகள் ஐயா யார் என்ற விளக்கம் வா.
ஐயா அரசு சொல்லுங்கள், பாருங்கள். நல்லா தானே இந்த உன்னை எதனா சொன்னா கடிச்சிருச்சு. அந்த காசுக்கும்
நல்லா இருந்தா யாருக்கும் பிடிக்காதா?
நல்லா வேணாங்க,
ஏய், நல்லா இருந்தா யாருக்கும்?
விளக்கெண்ண போட்டா கொஞ்சம் திருப்பி அடிங்க. இப்பதான் ஆபரேஷன் பண்ணி வந்துக்கிறேன், அடிங்க, தையல் பிரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா, எதற்காக நீ அந்த ஆபரேஷன் பண்ண?
எங்கள் வீட்டில் ரொம்ப நாள் பத்து மணிக்கு மேலே எங்கள் வீட்டுக்காரர் தொந்தரவு ஜாஸ்தி, அதனால நான் பண்ணிக்கணும் சீக்கிரம்.
சரி, அவங்க தொந்தரவு பண்ணா உனக்கு ஏண்டா?
அவளை பண்ணிக்கணும் ஆறு மாதம் பெட்டில் இப்படி படுத்துனுங்குவா. நான் பண்ணிக்கிறேன், என்ன பிரச்சனை இல்லை, சும்மா தான் இருக்குது அது.
பாவி, இவன் வந்து ரொம்ப மோசமாயிட்டான் பாயப்பா.
அப்படி இருக்குதுங்க, அப்படி ரொம்ப குஷியா இருக்கு.
சரி, உன்னை அடிப்பது தவறுதான்.
ஆஹா, ரொம்ப அடிக்கக்கூடாதுங்க, கை வலி வந்துடும்.
இந்த வை.
போதும்
போதும் சாமி.
கூட அடிக்கூடாது மாட்டேன். சரி விடு.
ஆமா.
இருந்தாலும் நம் நாடு என்ன நாடு?
ஆஹா. நம்மளது திருடுற நாடு.
ஏ முட்டா, டேய் தேடுறவங்க திருடி தான். இப்ப கூட இந்த ஊர் திருவிழா இப்ப இந்த காக்கமடி கோயில் கட்டில வந்திருந்தேன்.
ஆஹா.
ஒரு ஆள் வண்டியில் ஏதோ வச்சிருந்தாரு.
ஆமா.
டூ வீலர் ரெண்டு பேர் போனாங்க.
ஆஹா.
ஒருத்தன் அந்த வண்டியில் இருக்கிற கையில எடுத்துட்டான்.
எடுத்துட்டாங்க.
ஏன்றதுக்குள்ள போட்டு போயிட்டான்.
அந்த அளவுக்கு பயம் உன்னை பார்த்ததுமே.
ஏமாந்து அடிச்சிடறாங்கடா. ஆமாடா டேய்.
விட்டா சூத்தா அடிச்சிடுறாங்க, சுத்தமா அடிச்சிடுறாங்கன்னு சுத்தமா எடுத்துடுறாங்க.
வாடா. நாடுகள் அவனி ஐம்பத்தாறு நாடு, ஐம்பத்தைந்து நாடு, தலைமையான நாடு அத்திநகர், அத்தினாபுரம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆமாம்.
என்னடா நாடு நமது?
நம்மளது அத்தி நாடு.
டேய் அத்தி நாடுடா, அத்திநகர்.
ஆமா ஆமா.
டேய் இந்தியா தான்டா. டேய் இந்த இந்தியாவை ஆண்டது தான் துரியோதனன், வேற எதுவும் கிடையாது.
இந்தியா தாங்க. ஆமா ஆமா. கிடையாது. ஏய் பாட்டி கம்னு தூக்கு மாத்திரை போட்டு கம்னு படுத்துட்டு தூக்கு மாத்திரை.
அப்பேற்பட்ட கொள்ளைகளால் சூழ்ந்த உலகம் இந்த நாடு.
ஆமாம். ஓய்.
இந்த அத்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய
ஆமா ஆமாம்.
பையா, எங்க அப்பன் தெரியுமா உனக்கு?
ஏன் கொய்யா? உங்க அப்பா எனக்கு என்ன தெரியும்? உங்க அப்பா உங்க அம்மா காட்டினா என்கிட்ட.
இவர் கேளு, இவர் கேளு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். உங்கெல்லாம் ரொம்ப அனுபவசாலிங்க.
ஏன்னா உங்க அம்மா கிட்ட வந்துங்கிறாங்க போல இருக்குது.
ஏ எங்க அம்மா கிட்ட வரல, எங்க அம்மாலே உருவாக்குனவங்களே அவங்க.
பரவாயில்லங்கோ, உங்க பாட்டிக்கு வேலை மிச்சம்.
குமரவேல தர்க்கம் இவங்கெல்லாம் தலைங்க.
ஆஹா.
கூட அப்படியே நல்ல உள்ளம் இருக்கிறதுனால நாங்கெல்லாம் சும்மா சும்மா அப்படி சைடிஸ் நாங்க.
நீங்க சைடிஸ்,
ஆமா, நீ நீ போட்டு
நான் கட்டிங். ஆனா நல்ல கோவத்தில் தான் நாய் பிறந்துக்கிறது.
வாடா அப்படி. பையா, எங்க அம்மா யார் தெரியுமா?
ஓய்,
எங்க அப்பா யாரு?
ஒப்பு உங்க அம்மா எனக்கு தெரியும்.
எப்படி
ஒப்பு உங்க அம்மால அடிச்சுமா.
இவனுக்கு அறிவு கொஞ்சம் ஒரு கோயிலை கட்டியெல்லாம் அவனுக்கு பைபாஸ்ற.
யா யா
டேய் அடிக்கிறது உடைக்கிறதெல்லாம் சகஜம்.
அந்த அடி இல்லைங்க, லைட் ஆஃப் பண்ணிட்டு அடிக்கிற அடி.
டேய் அதெல்லாம் என்னடா பேர் என்ன?
ஒப்பும் பேர் என்ன?
திருதராட்டித மகிமன்.
ஒப்பு எந்த வீட்டுல திருடணும்?
இவன் தப்பாவே, ஏன்னா இவர் எதுவும் தப்பா நினைக்காதீங்க. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.
ஆமா. ஆ ஆமாங்க.
அதனால நீ ஒரு சிறந்த டாக்டர். ஏன்னா எல்லாரும் சிரிக்க சிரிக்க குடுங்க குடுங்க சிரிக்க வைக்கிற, அப்ப அந்த நோயெல்லாம் போயிடுது.
ஆமா. சிரிச்சு சிரிப்புல வந்தம்மா ஒன்று போயிட்டா போவோம்.
டேய் காப்பாத்துறதுல உன் வேலை.
ஆமா ஆமா.
எங்கடா உன் காலை போ.
அதான். ஆ ஆ இருக்குது, உயிர் இருக்குது.
சரி போனால் போகட்டும். எங்க அப்பா திருதராஜ திருத்தராஜன் திருதராஷ்டிரன் இல்லடா திருதராஜன்.
ஏழை. ஆஹா. ஏதோ ஒரு ஒப்பனே வச்சுக்கோ.
சரி எங்க அம்மா
உங்க அம்மா, எங்க அம்மா, எங்க அம்மா, ஏய்
பையா, எங்க அம்மா பேரு சொல்ல
அப்பா, உங்க அம்மா, போடா உங்க அம்மா. யா ஏய்
நானும் எவ்வளவோ பாக்குற அடிக்கூடாதுன்னு.
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. என்ன புள்ள முடியுமா வீட்டுல?
வடாத பக்கம் எங்க அம்மா பையா
உங்க அம்மா, உங்க அம்மா, கல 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 கல. உங்க அம்மா இந்த வீட்டுல லக்கு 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 லக்கா.
டேய் எங்க அம்மா பேரு சொல்லும் போது கலக்கலான்னு ஒரு சந்தோஷம்.
உனக்கே குசி கிளம்பிருது.
அம்மா எங்க அம்மாலே நினைச்சாலே எனக்கு அப்படியோ.
ஆ போட. உங்க நினைச்சாலும் உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணிக்க கம்முன்னு.
டேய் முட்டாளே, எங்க அம்மா மாதிரி உலகத்துல யாருமே இருக்க முடியாது.
ஆ உத்துமி.
உண்மையிலே உத்துமைதானா? டேய் ஆ டேய் எதுக்கு?
ஆமா ஆமா, நான் கூட முந்தா நேற்று போயிருந்தேன் அம்மா கிட்ட.
ஆமா, எல்லாருக்கும் வாரி கொடுப்பா. ஆண்டவருக்கு அழிவை உண்டாக்கி விடையே எங்க அம்மா தான்.
அவ தூக்கி கொடுத்தான்.
எங்க அம்மா யாருடா?
அம்மா யாரு எனக்கு என்ன தெரியும்?
டேய் பையா, எங்க அம்மா
ஏன் உங்க அம்மா
பேரை சொல்ல நீ அசந்துருவேன்.
அண்ணன் உங்க அம்மா அது பெருசு.
எங்க அம்மா காந்தாரி.
உங்க அம்மால காண்டியா இருந்தா கூட ரெண்டு வயசு கூட நீங்க மெரிக்கட்டும்.
டேய் காண்டிலடா, காந்தாரி.
ஆ உங்க அம்மா
அப்படி இன்னும் உனக்கு தெளிவா சொன்னா கலந்தாரி.
கட்டி போட்டுக்கிறாளா?
இப்ப சொல்ல எங்க அம்மா
காந்தாரி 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 காந்தாரி.
திருதராட்டிர மன்னனுக்கும் காந்தாரி அம்மனுக்கும் மகனாக பிறந்த ராஜாதி ராஜன், ராஜ மார்த்தாண்ட, ராஜ உத்தரன், ராஜ கம்பீரன், ராஜ பயங்கர, ராஜ கோலாகாலன்,
ஆமாம் ஆமாம் ஆமாம். ராஜன் ஆமாம். பயங்கரன் ராஜ கோணக்காலன்
ராஜ
கோண கோணக்காலம் கோணக்காய் காலம்.
கோலாகாலன்.
சரி, ஏதோ ஒரு கோணக்காலம். அம்மா ஒரு பாவாடை இருந்தா ஒன்று கொடுங்க கட்டி. பாவாடை கட்டினா அடிப்பாடு இல்லையா?
டேய் ராஜ கோலாகாலன்,
ஓய் ராஜ கோணக்கால் ஏதோ ஒன்று சரி விடு சாமி.
பட்டவர்தனன், பட்டவர்தனன், மகுடவர்தனன், சந்திரகுல துங்கள்.
தர்தனன் பட்டவர்தனன் மகுடவர்தனன் சந்திரகுல துங்குன்
டேய் சந்திரகுல துங்கன், என் பேர் என்ன?
துங்கன். என்ன உன் பெயர்
என் பேரினுடைய முதலத்தை சொன்னால் நீ தெளிவாக புரிந்து கொள்வாய்.
சொல்லுங்கள் ஐயா. சூத்தா.
சரி, அதை விடு.
ஆ என்ன துண்ணியா?
இன்னொன்னு தூ பையனுங்கெல்லாம் தப்பு தப்பாவே பேசுறாங்க. சரி, நானே கூறுகிறேன்.
நீங்க என்ன?
என் பேர் என்ன? ராஜாதி ராஜ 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 துரியோ தினம் மகாராஜன்.
ஆமாம். துரியோதன மகாராஜன். துரியோதன மகாராஜனுக்கு ராஜாத்தி ராஜனே வருக, ராஜ பேரரசனே வருக, ராஜ மன்னாதி மன்னனே வருக.
வருகை வருகை வருகை.
அதுக்கு மேல சார்
ராஜா பராக் பராக் பராக்.
பான் பிராக் பான் பிராக்.
ஏய் முட்டாள், ராஜா வர்றா எச்சரிக்கை இருக்கணும் என்று அப்படி சொல்வார்கள்.
ஆமா ஆமா.
பாத்தியா, அறுபதாம் படி மேலே முப்பத்தி ரெண்டு அடி தங்க சமாதானத்தில் அமர்ந்து வெள்ளி கம்பத்தை காலால் முட்டி டே முட்டி டே கால் எப்படி முட்டி காலை வைக்கிறது ராஜா இப்படி.
ம் ஆமா ஆமா ஆமா. ஆஹா முட்டி போட்டு. ஓ ஆ ரொம்ப கால் வைக்காதீங்க, கால் வலி சலுப்பு வந்துடும்.
செங்கோலை கையில் பிடித்து, செங்கோல்றா டேய், சரி கையில் பிடித்து
செங்கால பிடிச்சி, அது என்னமோ உங்க சப்ஜெக்ட். கையில் பிடிங்க செங்கோலை, கையில் பிடிங்க, கையில் பிடிக்கிறதுல செங்கோலை.
தர்ம தேவதைகள் சூழ
ஆமா சூளை என்ன சிரிப்பு.
டெல்லி பாட்சா, டெல்லி கிலோவா, டெல்லி பிரதமர், ஜனாதிபதி, இந்த ராஜாதிராஜன் துரைமகள் துரை துரியோதனன் வணங்காமுடி சேகரன் நந்திவட்ட மாலை ஜோடி ஜோடியாக குண்டோன் நரதிபல் இப்பேற்பட்ட இந்த துரியோதன மகாராஜன் என்று சொல்லி இருக்கிறேனே.
பாட்சா கிலோ எவ்வளவு சாமி? அவன் பிரதமர். ஆமாம். ம் ராஜன் துரைமகன் துரியோதனன் சேகரன் மாலை ஜோடி ஜோடி. ஆமா ஆமா. ஆஹா ஆமா ஐயா,
டே பையா, நான் எப்பேற்பட்ட குலத்திலே தோன்றியவன், இந்த நாட்டை ஆண்டு வருகிறேனே, என் குலம் என்ன?
எப்படியாப்பட்ட வந்து கோலம். ஆமா என்னென்ன சொல்லுங்க.
வா பையா, எங்கள் குலம் என்ன?
ஐயா என்ன கோலம் உண்டு?
இரவு நேரத்திலே ஒளி தரக்கூடிய கடவுள் யார்?
டியூப் லைட்டு குண்டு பல்பு.
ஏய் ஏய் முட்டாள், கடவுளை கேட்கிறேன் நான்.
யா கடவுள் ஆச்சு.
சந்திர பகவான், சந்திர குலம்.
ஆமாமா குளம்.
ஆமா, சாதாரண குலம் இல்ல.
ஆமாமா சாண்டியான குளம், சந்திர குளம்.
என்னது? டேய் சந்திர குலம்.
புத்தி.
மும்மூர்த்தி கடவுளுக்கு முதல் கடவுளாக விளங்கும் சிவபெருமான் வலது புறத்தே உலாவி கொண்டிருக்கிறாரே பாதி நிலா.
ஆமாம் ஆமாம்.
அந்த நிலா குலம், வெண்ணிலா குலம், திங்கள் குலம் என்று அழைப்பார்கள்.
வெண்ணிலா, ஆமாம்.
வெண்ணிலாவா?
வெண்ணிலா வந்துக்கிறாங்க.
ஓ நிலா நிலா.
வெண்ணிலா ஓய் வெண்ணிலா வெண்ணிலா குப்பான கூத்தியாரு இல்லை.
வாஜர வேற கிளப்பி விட்டுருக்கல, வாஜரை விட்டுட்டு.
டேய் டேய் அட பாவி டேய்
அவரு எக்ஸ்பீரியன்ஸ் முட்டிக்கிட்டுலாம் தேஞ்சு போயிட்டுங்குது.
டேய், எல்லாருக்கும் வயசான அவ்வளவுதான்டா.
ஆமா மாடிப்படி நடக்கிறாரு இல்லையா, அதனால.
ஆ? ஒரு நேரத்தில் அவர் ஆட்டம் எப்படி?
ஓ சூப்பரு.
ஆ?
இப்போ கூட சும்மா இருக்கிறதுல அவர் சாமான கழட்டிட்டா.
எல்லா வேஷம், பெண் வேஷத்துலேருந்து ஆண் வேஷத்துலேருந்து எல்லா சகலமும்.
ம் தோடி பாத்தியா புள்ளிசி.
ம் நகை நகைபலி குப்பனா எப்படி பையனோட டேய் சிறந்த நடிகர்.
ஆ பையம் மக்கள் யாரும் நிக்க மாட்டாங்க.
ஐயா
எந்த அளவுக்கு ஜவுக்கு வந்துட்டே இருக்கும் வாயில.
அதெல்லாம் சகஜம்டா.
ஆமா ஆ விட்டுருங்க.
அதான் விடு. இப்பேற்பட்ட சந்திரகுலத்திலே தோன்றி இந்த நாட்டை ஆண்டு வருகிறேன்.
ஆமாம் ஆமாம்.
என் கொடி முடி என்ன?
என்ன? ஆமாம். என்ன?
வா.
அடி சூடு கிளம்புறது இல்லையா? உனக்கு தெரியாது.
ஏப்பா, காவாப்பட்டி கம்பெனியை கலக்கணும் அவரு.
ஆ என்ன சேரு ஓடினாரா கலக்கு ஓடு கலக்கிட்டு ஓடினாரா கலக்கு.
மிருதங்கம், அப்புறம் மிருதங்கம், பாட்டு, பின்பாட்டு, ராகம் எல்லாம் அப்பேற்பட்டவர்.
ஆமா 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 ஆஹா
அது மட்டும் இல்ல, பம்பை.
ஆ பொம்னாட்டிங்கிட்டே ஓடி போய் ஓடி போய் அடிக்கிறது ஓம் சக்திக்கு மாலை போட்டா.
ஏ அதெல்லாம்
ஏ ஒரு எதனா ஒரு ஹெல்மெட் இருந்தா கொடுங்க. எதுனா ஒரு குறை.
பையா,
ஏன்டா ஒய்யா?
தேவர்களெல்லாம் புனிதமானவர்கள்.
ஆமா
தெய்வத்தினுடைய திருவழிபாடு செய்கிற போது அனைவரும் தெய்வங்களே.
தெய்வமே
குறை பேசினால் உனக்கு தான் தீங்கு வரும்.
அது கிடையாது சாமி.
எங்களுடைய முடி என்ன?
என்ன மணி?
அரவக்கொடியோன், சர்வக்கொடியோன்.
சர்பத்து கொடியோ
இன்னொரு முறை சொல்லு.
சர்ப கொடியோ சர்ப சர்பம் சர்பம் சர்பம்
சர்பத்து கொடியோன். இப்படி வா. இந்த ராஜாவின் கோபம் உனக்கு தெரியாது.
தெரியாதுங்க. உனக்கு கோமனம் எனக்கு தெரியும்.
துரியோதன மகாராஜன் சாதாரணவன் கிடையாது.
ஆமா ஆமா.
எழுபது உயிரும் அம்மா அஞ்சாத நெஞ்சம், அகண்ட மார்பு, மிகண்ட கரங்கள், எங்கள திரேகம் கொண்டபடிந்த துரியோதனன்.
உயிரும் ஆ நெஞ்சம், மார்பு, கரங்கள், ஏகம். ஆமாம்.
தாய் என் கொடி
ஆஹா ஆமா.
பாம்பு கொடியோன்.
ஊம்பு கொடியோன். ஊ ஊன் கொடியோம். ஊம் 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 ஊ.
ஏய் தெளிவா தெளிவா சொல்லு.
சரி, ஏதோ ஒரு கொடி.
பாம்பு கொடியோன்.
சரி, அவர் கொடி வச்சுட்டோம்.
டேய் பாம்புடா.
ஆமாடா ஊம்பு.
ஏய் கல்றா பேரு.
இல்லைங்க, பாம்பு கொடியோன்.
கல்றா. கல்றா.
யா பாம்பு கொடி, அவரை கொடி, ஊனாங்கொடி, கட்டு கொடி, எத்தனை கொடிக்குது. ஏம்மா அந்த அம்மாவுக்கு வாய் கட்டு போட்டுருங்கம்மா.
சரி
அந்த அம்மா சீக்கிரம் வாய்க்கு அடிச்சு ஓய்.
சரி விடு. டேய் டேய் நம்மள டேய் இங்க பாரு, எல்லாருக்கும் நம்ம கெட்ட நல்லது பண்றோமோ இல்லையோ, கெட்டது பண்ணக்கூடாது.
ஆமா ஆமாங்க,
அவங்களாம் வாழ வேண்டியவங்க, இன்னும் ரொம்ப நாளைக்கு வாழணும்.
வாழ வேண்டும் தான். சீக்கிரம் வாழ்ந்துடுறாங்க.
எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு மரணம் தான்.
ஆமா கிடையாது.
யாருமே வந்து உயிரோட இருக்கிறதுல இருக்கும் காலத்திலே நலமாக வாழ வேண்டும்.
ஆமா ஒரு ஊசி போட்டு வந்துட்டா.
சரி விடு. டேய் வாடாங்க. அப்படி பாம்பு கொடி பறக்க இந்த பாரத திருநாட்டை ஆண்டு வருகிறேன் என்ற துரியோதன மகாராஜன் இப்பேற்பட்ட சரண குலத்திலே தோன்றி அரவ கொடி பறக்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.